அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே சரியாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? வாய்ப்புகள் உங்களை நோக்கி வர்றது மாதிரி தோன்றினாலும் அவங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக அது தள்ளி போயிடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? யாருமே உங்களுக்கு உதவ தயாராக இல்லை அப்படிங்கிற உணர்வில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. வணக்கம், welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். ஒரு நேயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாருங்க. என்ன சொன்னார்னா, என் வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது, யாருமே எனக்கு உதவுறதுக்கு இல்லை, வாய்ப்புகளும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அமையவே மாட்டேங்குது, இப்படி தான் என் வாழ்க்கை போகுமோ அப்படின்ற ஒரு பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவருடைய உணர்வு உண்மையிலேயே பலருக்கும் பொருந்தும். ஆனால் உண்மை என்னென்னா, வாய்ப்புகள் எப்போதும் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றன, நாம் அதை கவனிக்க மறுக்கிறோம் அப்படிங்கிறதான் பிரபஞ்சத்தின் உண்மை. அதை விளக்குற மாதிரி ஒரு உணர்வுபூர்வமான ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். ஒருவர் வந்துங்க தனக்கு பார்வை தெளிவாக இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு கண் டாக்டர் பார்க்குறாரு. டாக்டரும் வந்து உங்களுக்கு கண்ணாடி தேவை அப்படின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு. எதிர்த்தாப்புல ஒரு மால் இருக்குது, அதில் கண்ணாடி கடை இருக்குது, அங்கே போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கடையில் இருக்கக்கூடிய கண்ணாடிகளில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலை. கண்ணாடி வாங்கும்போது அவரோட விருப்பம் என்னென்னா, இந்த கண்ணாடி போட்டால் எனக்கு ரொம்ப அழகாக இருக்கணும், என் முகத்திற்கு அது பொருந்தும்படியாகவும் ஒரு சரியான கண்ணாடியை நான் தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அதனால் என்ன பண்ணுறாரு, கடையில் உள்ள ஊழியர்களை வந்து நான் எதை போடுறேனோ எது எனக்கு செட் ஆகும் அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன போட்டாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது நல்லா இருக்குதுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு கண்ணாடி போடுறாரு, இது நல்லா இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க. இவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, ஏன்னா எந்த கண்ணாடி போட்டாலும் நல்லா இருக்குதுன்னே சொல்கிறாங்க. அவருக்கு திருப்தி அடையவில்லை. இப்போ அவருக்கு குழப்பமாயிருச்சு, எனக்கு எது பொருத்தமாக இருக்கும்னே எனக்கு தெரியல அப்படின்னு தவிக்கிறார். அந்த தருணத்தில் வந்து தன் மனதோடு அவர் தன் மனதுக்குள்ளே கேட்குறாரு, எனக்கு யாருமே உண்மையாக உதவுறதுக்கு யாரும் இல்லையா, ஒரு சஜஷன் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கும்போது அப்போது உள்ளுணர்வாக ஒரு குரல் அவருக்குள்ளே கேட்குது, உன் கண்களை திறந்து வைக்கவும் அப்படின்னு சொல்லுது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை கவனி, அதில் எத்தனை பேர் கண்ணாடி அணிஞ்சிருக்காங்கன்றதையும் கவனி, அவர்கள் முகஜாடைகள் எப்படி இருக்குன்னு பாரு, அவர்கள் அணிந்துள்ள கண்ணாடிகள் எவ்வாறு அவங்களுக்கு பொருத்தமாக இருக்குதுன்றதையும் கவனி அப்படின்னு அந்த குரல் சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலில் நடக்க ஆரம்பிக்கிறார். மேலே போகிறார், கீழே வர்றாரு. இப்படி நடக்க ஆரம்பிக்கும்போது அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நிறைய கூட்டம், வயது வித்தியாசமான பலரையும் கவனிக்கிறார். சின்ன குழந்தை கண்ணாடி போட்டிருக்குது, நடுத்தர வயது, முதிய வயதுன்னு சொல்லி எல்லா வயதிலும் இருக்கிறாங்க. சிலர் வந்து ரொம்ப கிளாசிக்கலான ஸ்டைலில் கண்ணாடி போட்டிருக்காங்க, அதை கவனிக்கிறாரு. சிலர் வந்து ரொம்ப எளிமையான சிம்பிளாக போட்டிருக்காங்க, அதையும் கவனிக்கிறாரு. சிலர் வந்து ரொம்ப மாடர்னாக ரொம்ப ரிச்சாக சில பேர் போட்டிருக்காங்க, அதையும் கவனிக்கிறாரு. ஒவ்வொரு முகஜாடையிலையும் அவர் வந்து கவனிக்கிறாரு. அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு புரிதல் வருது. இவங்க யாருமே கண்ணாடி போட்டு நடக்கிறவங்க கிடையாது. இவர்கள் எல்லாமே எனக்கு பதிலளிக்க வந்தவர்கள் தான், எனக்கு வழிகாட்ட வந்தவர்கள் தான், இவர்கள் எல்லாருமே எனக்கு ரெஃபரன்ஸ் தான் அப்படிங்கிறது அவருக்கு அந்த அவருடைய உள்ளுணர்வு சொல்லதற்கும் இப்போ இவர் பார்க்கறதுக்கும் அந்த பதிலாக அமையுது. ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் வந்துங்க அவருக்கு ஒரு சுட்டி காட்டுதலாக இருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட முகஜாடைகளுக்கு எப்படிப்பட்ட கண்ணாடியை அணிந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போது எப்படி ஒரு ஸ்டைல் எப்படியான முகத்துக்கு அமைது அப்படிங்கிறத வந்து வெவ்வேறு ஸ்டைல் எவ்வாறு நேர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து உயிரோட்டமான உதாரணங்கள் அவங்க மாறுறாங்க அப்படிங்கிறத கவனிக்கிறார், புரிஞ்சுக்கிறார். இவை எல்லாமே அவர் கண்ணுக்கு தெரிய அவர் அருகிலிருந்தே அவனுக்கு தேவையான தகவலை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. அப்போ அத்தனை மனிதர்களும் என்ன, அவருக்கு வழிகாட்டிகள் தான். அப்போது அந்த கடையில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவர் கோஆப்ரேட் பண்ணல அப்படிங்கிறதுக்காக, அந்த ஒரு 4 பேர் நம்ம கோஆப்ரேட் பண்ணலன்றதுக்காக அவருக்கு கோஆப்ரேஷன் இல்லைன்ற முடிவுக்கு போக முடியாது இல்லையா? அவர் கொஞ்சம் விசாலமாக அந்த கண் திறந்து பார்த்தாருன்னா எத்தனை ரெஃபரன்ஸ் இருக்குதுன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஒரு அரை மணி நேரம் பார்த்தாரு, தெளிவடைஞ்சிட்டார். தன் முகஜாடைகள் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து என்ன மாதிரி கண்ணாடிகள் அணிஞ்சிருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கும் போது என்ன மாதிரியான கண்ணாடி தனக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற தெளிவு அவருக்கு வந்துருச்சு. இப்போ அவர் உறுதியாக அந்த கடைக்குள்ளே போகிறாரு, சரியான ஜோடியை தேர்ந்தெடுக்கிறாரு, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றாரு. இந்த கதை என்ன சொல்ல வருது? வாய்ப்பு இல்லை என நம்பும் மனநிலையே வாய்ப்புகளை மறைக்கும் அப்படிங்கிற உண்மையை சொல்லுது. எனக்கு யாருமே உதவுறக்கு இல்லை அப்படின்னு உட்காந்துட்டீங்கன்னா யாருமே உதவாத பிரதிபலிப்புகள் தான் உங்களோட நிஜத்தில் இருக்கும். நீங்கள் உங்கள் கவனத்தை உங்கள் இலக்கில் செலுத்தும் போது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதுல உங்களுடைய கவனத்தை செலுத்தும் போது உங்களுக்கே தெரியாமல் வாழ்க்கை உங்களை வழி நடத்தும். வாய்ப்புகள் நம்மை நோக்கி விரைந்து வரும். இதுதான் என் இறை வழிகாட்டுதல் சொல்லும் செய்தி. அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? என்னவாக ஆசைப்படுகிறீர்கள்? எது வேணுமோ அந்த ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நீங்கள் உங்களோட ஆர்வத்தை நோக்கி கவனம் செலுத்தணும். அதற்கு செயல் வடிவம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். சரியான நபர்களை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சந்திப்பீர்கள். வாய்ப்புகள் அப்படிங்கிறது நீங்கள் தேடி போகும்போது தான் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அப்போது அந்த தேடல் தேவை, முடங்கிடக்கூடாது. யாருமே உனக்கு உதவலன்னு அந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோ சொந்தக்காரங்களோ அந்த கண்ணாடி கடையில் இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் மாதிரி அவங்க எல்லாத்துக்கும் தலையாட்டுறாங்க. எதுக்கும் உருப்படியாக அவங்க தலையாட்டலைன்னா அந்த மாலில் எத்தனை ஆயிரம் பேர் வர்றாங்க, எத்தனை நூற்றுக்கணக்கான பேர் கண்ணாடி அணிஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் அவங்களுக்கு இவருக்கே ரெஃபரன்ஸாக இருக்காங்க. அப்போ ஏன் அந்த 4 பேர்த்துக்குள்ளே மட்டும் தேடிட்டு இருக்கீங்க?
வெளியே வாருங்கள், அந்த கூட்டிலிருந்து வெளியே வாருங்க. அந்த குக்கூன்லேருந்து பிரேக் பண்ணிட்டு வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உலகம் என்பது ரொம்ப விசாலமானது. நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சோல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது இருக்குது, யாரால் உதவப்பட வேண்டும்னு. உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள் நான் தொடர்ந்து சொல்கிறேன் இல்லையா, அது ஒரு மா மந்திரம். இந்த மறுபடியும் அந்த அந்த ஒரு உண்மையை இந்த உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு விளக்குறேன். சரியா? இதில் இன்னைக்கு ஈஸ்டர் பண்டிகை, அதாவது இயேசு விழித்தெழுந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் அந்த கண் விழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரணம். இன்று என்னுடைய பிறந்த நாளும் கூட, சரிங்களா? அதனால் என்னுடைய பிறந்த நாள் பரிசாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பொதுவான ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயோ அல்லது என் வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜோவோ அனுப்புங்க. கட்டாயம் நான் பதில் சொல்கிறேன். தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் ஆலோசனைகள்னால் அது கவுன்சிலிங் புக் செய்து கொள்வது தான் நல்லது. சரிங்களா? ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நான் பொதுவான ஒரு பதிலை சொல்ல முடியாது. பொதுவான பதில் வேணுங்கிறவங்களுக்கு வீடியோ போதுமானது. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. கண் விழித்திருங்கள். Thank you.